சர்வர் டிபார்ட்மெண்ட் லேடிஸ் யாரு?
நாங்கள்
யார் பருத்தி குளத்துல வந்து யாரு?
தான் பார்க்கணும்.
பருத்தி குளத்துல வந்து அளந்தீங்களா? அதுக்கு என்ன ரெக்கார்ட் இருக்கு?
அதாவது அவங்க வந்து எல்லாருக்குமே நத்தம் பட்டா போட்டிருக்காங்க, சரியா?
நத்தம் உங்ககிட்ட என்ன ரெக்கார்ட் இருக்கு முதல்ல சொல்லு.
இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க சொல், அதான் பேசல விடுங்க.
எங்கள் ஹெச்எஸ் வருவார், உங்களுக்கு பேசுங்க. இல்லாட்டா தாசில்தார் இருக்காரு.
வர சொல்லுங்க. என்ன பண்ண அங்க இருங்க. நான் கவர்மெண்ட் சொத்து சேதப்படுத்த கூட நினைக்கேன். இப்போ அடிச்சு நொறுக்கிடுவேன்.
சரி சரி சரி, இருங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க,
எந்த தகுதியில வந்து அளந்தீங்க? அதை முதல்ல ரெக்கார்ட் கொடுங்க.
இருங்க, வெயிட் பண்ணுங்க. இப்போ ஹெச்எஸ் வருவார்.
எவ்வளவு லஞ்சம் வாங்குனீங்க அதை அளக்கிறதுக்கு?
லஞ்சம் நாங்கள் ஒன்றும் வாங்கலை.
ரசி படை எவ்வளவு லஞ்சம் வாங்குனீங்க நீங்க?
லஞ்சம் வாங்க நீங்கள் பார்த்தீங்களா? லஞ்சம் வாங்க நீங்கள் பார்த்தீங்களா?
அப்ப எதை வச்சு நீங்க அளந்து அதை கொடுங்க.
இருங்க, அதுக்கு தான் நான் இப்போ சொல்கிறேன். இருங்க, ஹெச்எஸ் வருவார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட்.
வர சொல்லுங்க. வரணும் எனக்கு இப்ப எல்லாரும்.
சரி, வருவாங்க, இருங்க, வெயிட் பண்ணுங்க.
இல்ல கவர்மெண்ட் சொத்து நான் அடிச்சு நொறுக்கிடுவேன். இப்ப நான் நீங்க எல்லாம் போலீஸ் கூப்பிடுங்க எனக்கு இப்போ.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க சார்.
நீங்க என்ன தகுதியில அளந்தைய?
ஐயோ, கொஞ்சம் உட்காருங்க, வருவார்.
உங்களுக்கு என்ன ரெக்கார்டு இருக்கு அதை அளக்கிறதுக்கு?
ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க, வருவார்.
வரணும் எனக்கு. இப்ப எனக்கு நான் உட்காரணும். நீ எதுக்கு ஏன் அடுத்து வந்து அளந்தியா? என்ன என்னோட பெர்மிஷன் இல்லாம? ஏன் பெர்மிஷன் இல்லாம ஏன் இடத்த நீ எனக்கு அளக்கு பெர்மிஷன்
நீங்க உங்களோட கருத்தை சொல்லணும்னா இப்ப எங்களுக்கு
கருத்தெல்லாம் ஏன் இடத்த நீ அளந்து கொடுப்பாங்க? கல்ல வீடு கட்டிட்டு இருக்கானே.
ஐயா இங்க வந்து சண்டை போடாதீங்க.
சண்டை பண்ண எனக்கு நான்
நீங்க வந்து அதிகாரி ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க வந்தோடனே
ஏன் இடத்த நீங்க மனு இருக்கலாங்க. கேளுங்க, எனக்கு மனு இருக்கலாம். மனு என்ன? ஏய் மனு இருக்கலாம்.
என்ன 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 கண்ணாடிகளை உடைக்க
ஏய் யாரும்
நீ அப்ப என்ன அடி
சொல்லக்கூடாது. ஏன்னா பாருங்க, நல்லா இல்லை, நல்லா இல்லை சொல்லாங்க, நல்லா இல்லை, நல்லா இல்லை சொல்லுவாங்க, நல்லா இல்லை பார்த்துக்கோங்க.
நல்லா இல்லைன்னா ஏன் இடத்த என்னோட பெர்மிஷன் இல்லாம எப்படி எனக்கு தகவல் கொடுக்கணும்ல? எனக்கு தகவல் கொடுக்கணும்ல? தகவல் கொடுத்தீங்களா? போலீஸ் போன் பண்ணுங்க, வரட்டும்.
வரட்டும், கால் பண்ணுங்க. அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காருன்ட்டு.
வர சொல்லுங்க. ஏன் அடுத்த அளக்கு உங்களுக்கு எவ்வளவு லஞ்சம் வாங்குனீங்க எனக்கு நிறுவிங்க. உங்களுக்கு என்ன அளக்கு என்ன தகுதி இருக்கு? உங்ககிட்ட மனு இருக்கலாம், 6 மாசமா மனு இருக்கலாம்.
ஐயா நீங்க வந்து உங்களுக்கு நாங்க சண்டைக்காரங்க கிடையாது. இது ஆபீஸ்.
அப்ப எவ்வளவு எங்க நான் சண்டை, அவன் சண்டக்கானா?
ஐயா நீங்க சவுண்டா பேசுறதுக்கு அவர் அதிகாரி வருவாங்க.
நீங்க வாரவங்களை பூரா பேசியே சமாளிச்சு உங்க வேலையை நீங்க கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்கிய. கரெக்டா செய்யல, லஞ்சம் வேண்டி செஞ்சுக்கிட்டு இருக்க. நான் நிரூபிக்க உங்களை அந்த பட்ட அளவுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு எனக்கு நிரூபிங்க. நான் நீங்க என்ன கேட்க
ஹெச்எஸ்ஆருக்கு ஃபோன் பண்ணுங்க,
வர சொல்லுங்க. எல்லாம் வர சொல்லுங்க,
இது பருத்தி வெளியே
ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க, யாருக்காவது ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க.
வர சொல்லுங்க.
சார், சித்தா சார்.
அளக்கிறதுக்கு எனக்கு என்ன, நீங்க என்ன தகுதியில் அளந்து எனக்கு காட்டுங்க, நான் போறேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. யாராவது வந்து பெரிய ஆள் வந்து சொல்லுவாங்க.
ஏன் நீங்களா நீங்க தான் அளந்தையே?
நாங்க அதிகாரி இல்லையா? நான் வந்தனா, நான் வந்தனா, நான் வந்தனா, அதிகாரி வருவாங்கன்னு சொல்றாங்க.
அளந்தது யாரு? அளந்தது அப்ப இனி வரணும். எந்த டிபார்ட்மெண்ட் தானே?
நீங்க டென்ஷன் ஆகாதீங்க,
இப்போ என்ன உட்கார், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நான் வந்து ஏன் இடத்துல ஏன் பெர்மிஷன் இல்லாம யாரு அளந்தா எனக்கு சொல்லு, எனக்கு தகவல் கொடுக்காம
உட்காருங்க சொல்லுவாங்க.
ஒரு நிமிஷம் உட்காருங்க.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, இருங்க இருங்க வரேன், இருங்க இருங்க வரேன், உட்காருங்க.
எத்தனை நாளைக்கு நான் என் மனுங்க பெண்டிலையும் இருக்கு.
இப்போ வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு தகவல் தானே வேணும்,
நீங்கள் என்ன பேரில் இருங்க
12 12 11 விசாரணை நடந்திருக்கு. வந்து விவோ விசாரணை நடந்திருக்காரு.
இருங்க இருங்க வரேன்.
தகவல் தானே வேணும், உங்களுக்கு தகவல் தானே வேணும்.
என்ன பேரில் மனு கொடுத்தீங்க? பாண்டு பேரில் என்ன பேர்?
என் இடத்த எனக்கு வேண்டாம் கொடுத்துருக்கேன்.
சரிங்க சார், உங்கள் பேரில் என்ன மனு கொடுத்தீங்க? உங்கள் பேரில் என்ன மனு கொடுத்தீங்க சொல்லுங்கள்.
மண்டே பெட்டிஷன் கொடுத்து மனு விசாரணை இருக்கு.
அதான் என்ன பேரில் கொடுத்தீங்க?
கண்ணன்
கண்ணன் தானே. கொஞ்சம் உட்காருங்க,
வெயிட் பண்ணுங்க,
ஒரு
செக் பண்ணி
பார்த்து சொல்றோம்.
குடும்பத்துக்கு 9 சென்ட் இடத்த நீங்க போட்டு அதுவும் பெருமையா அளந்து கொடுத்து வந்திருக்கீங்க உங்க டிபார்ட்மெண்ட்ல.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் உட்காருங்க.
வர சொல்லுங்க, சேஷன் போலீஸ் வரட்டும்.
நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உட்காருங்க.
கேஸ் ஆகணும், கேஸ் ஆகி எனக்கு இத்தனை பேர் பதில் சொல்லி ஆகணும். நீங்க
வெயிட் பண்ணுங்க, வருவாங்க.
நீங்கள்
வெயிட் பண்ணுங்க,
கேன பையன் இருக்கான்னு நீங்க பணத்தை வாங்கிட்டு,
சரி, நீங்கள்
சேர்ல உட்காருங்க, வெயிட் பண்ணுங்க,
கேன பையன் இருக்கான்னு பணத்தை வாங்கிட்டு நீங்க அளந்து கொடுத்துருக்கேனே,
ஐயா நீங்கள் உட்காருங்க.
வெயிட் பண்ணுங்க
ஐயா
எனக்கு என்ன இது?
சொல்லுவோம்.
நீங்க எனக்கு உங்களுக்கு அதுல எதுவும் தெரியாதா? என்ன தகுதியில அளந்தா எனக்கு காட்டுங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சும்மா இருங்க வரேன், உட்காருங்க.
வெயிட் பண்ணுங்க, பதில் சொல்லிடுறோம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, உட்காருங்க.
என்ன பேரில் மனு கொடுத்தீங்க?
மனுஷ கண்ணன் இருக்கு.
கண்ணன் பேரில் மனு கொடுத்தீங்க. நான் ஒன்றும் இல்லை,
இன்னொன்னு என்ன தகுதியில அவனுக்கு அளந்து கொடுத்தியே?
ஐயா நீங்கள் உட்காருங்க.
தகுதி தகுதி நீங்க அதை பேசக்கூடாது.
அப்ப நான் பேச, ஏன் பேசுவான்? ஏன் பேச, யாருக்கு பேசுவான்?
தம்பி இல்லை உட்காருங்க.
பேசாத, பேசாத.
நான் என்ன நீ என்ன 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 நீ என்ன இது பண்ணிருவியா?
நீங்கள் உட்காருங்க உட்காருங்க சார், நீங்கள் உட்காருங்க
என்ன பாதிக்கப்பட்டு நொந்து போய் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு எனக்கு பகையா? நான் எவ்வளவு பாதிக்கப்பட்டு தெரியாது உனக்கு?
சார், நீங்கள் உட்காருங்க சார். சார் கொஞ்சம் உட்காருங்க சார்.
புரிஞ்சுக்குவாங்க. வாய போனா அடிக்க வர நீ என்ன அடிக்க வீடியோ ஓடிட்டு தான் இருக்கு.
சார்
நான் பேச வரும் கோர்ட்டு போடுவோம்.
சார் கொஞ்சம் உட்காருங்க
நீ லேசா தப்பிக்க முடியாது. நான் அடிச்சுட்டு அடிக்க வந்துட்டு நீ பாதிக்கப்பட்ட எனக்கு தான் தெரியும் வழி என்னன்னு அந்த இடத்துனால.
சார், கொஞ்சம் உட்காருங்க. என்னன்னு பார்த்து மனு. ஐயா உட்காருங்க.
உங்களுக்கு என்ன ஈஸியா சொல்லிட்டு போயிருவியா நீங்க?
ஐயா
சம்பளம் வாங்கிட்டு அங்க 5000 அங்க 10,000 வாங்கிட்டு போயிட்டு நானே கஷ்டப்படுறேன். நான் அன்னைக்கு
கொஞ்சம் உட்காருங்க.
சரி உட்காருங்க, இப்ப பார்த்து
என்னன்னு
நீ என்ன தகுதியில அளந்து கொடுத்து எனக்கு காட்டு.
சொல்லிடுறோம்.
நான் என்ன தூக்கல போடணும்னு சந்தோஷமா ஏத்துக்கிறேன்.
நீங்கள் மனு போட்டிருக்கீங்களா கண்ணன் பேரில்?
மனு போடுற அவன் இடத்த என்ன தகுதியில் நீங்க அளந்தையோ?
நீங்கள் அதை தான் செக் பண்ணி சொல்ல, செக் பண்ணக்குள்ளே நீங்கள் பேசக்கூடாது.
சரி நான் உட்காருங்க
கொஞ்சம் உட்காருங்க, என்னன்னு
உட்காருங்க,
உட்காருங்க உட்காருங்க.
பார்த்து பேசணும் சரிங்களா?
பதில் தானே சொல்லணும்.
ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க.
இப்ப பார்த்துட்டு சொல்லிடுவோம். வெயிட் பண்ணுங்க,
சொல்லுங்க.
என்ன பெட்டிஷன் கொடுத்து என்ன ரிசிப்ட் தான் இருக்கா, ஃபோட்டோ தான் இருக்கா?
வெயிட் பண்ணுங்க.
போட்டோ நீங்க இருக்க போட்டோலாம் இல்லை. நான் மனு நான் 12 பண்ணல கூட விவோ எடுத்து ஒரு விவோவும் ஆர்டிஓல இருந்து வந்திருக்காங்க.
கண்ணன் இல்லை இல்லை இல்லை, ஒரு சொல்லுங்க
இன்னொன்னு எனக்கிட்ட கேட்காம என் இடத்துல நீங்க பக்கத்துல அளந்து பெரிய தப்பு.
ஐயா. ஒன்றும் இல்லை,
இன்னொன்னு அவனுக்கு அளக்கிறது கேளுங்க. அந்த 3 9 9 சென்ட் இடம் அவனுக்கு பட்டா இலவசமா கவர்மெண்ட் கொடுத்துருக்கு.
நீங்கள்
கவர்மெண்ட்ல கொடுத்து ரெக்கார்டு காட்டுற அப்படி அது கொடுத்தே தப்பு. அதை நீங்க அளந்து கொடுத்த இன்னொரு தப்பு.
நீங்கள் ஐயா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க,
இலவசமா எந்த அரசாங்கம் 9 சென்ட் இடம் கொடுக்கும்? நம்ம வருவாய்த்துறை நீங்க தான் கொடுத்துருக்கேன்.
கொஞ்சம் பொறுமையாக இருங்க. என்ன எத்தனை மனு போட்டீங்க? உங்கள் பேர் என்ன? என்ன
என்
பேர் என்ன?
சொல்லுங்க?
பேர் கண்ணன். எனக்கு சரியா ஞாபகம் இல்லை.
கண்ணன். கண்ணன்
மனு என்ன தெரியுமா? மனு என்ன?
மனு வேணா, மனு என்ன கூட எனக்கு இல்லை.
கண்ணன் சித்தார்த்தத்திரம்.
ஆமா, உங்க இவருக்கு துணை தாசில்தார் தெரியும்.
இல்லை இல்லை, நான் பேசிக்கிறேன். சித்தார்த்தத்திரம் கண்ணன்.
எவ்வளவு தூரம் வேதனைப்படுத்திய பைசா என்ன இல்லை சார், எனக்கு வேண்டாம்.
இல்லை இல்லை ஐயா,
நீங்க என்ன தகுதியில அளந்துன்னு மட்டும் சொல்லுங்க.
ஒரு 10 நிமிஷம் பொறுமையாக இருங்க.
வெயிட் பண்ணுங்க, பார்ப்போம்.
நீங்கள் ஒரு 10 நிமிஷம், இங்கே 10 நிமிஷம் பொறுமையாக இருன்னு சொல்லியாச்சு. நீங்கள் போட்ட மனுவை செக் பண்ணிக்கிறோம். இவங்க எப்படி அளந்தாங்கன்னு கேட்குறோம். விசாரிச்சு சொல்ல முடியும். எடுத்தவங்க தான் நம்ம முடியும். சரிங்களா? கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கண்ணன் சித்தார்த்தத்திரம் தானே? கொஞ்சம் இல்லை இல்லை, நானே பார்த்து என்னன்னு பொறுமையாக சொல்கிறேன்.
அமைதியா இருங்க, பார்த்து சொல்லிடுறேன்.
சரிங்களா? கொஞ்சம் உட்காருங்க.
ஆளாள் என்ன ஒத்தையில வந்திருக்கானே என்ன இதா
அது ஒன்று இல்லை இல்லை ஐயா, கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் பொறுமையாக இருங்க. என்னன்னு கேட்டு ஐயா, கொஞ்சம் 10 நிமிஷம் பொறுமையாக இருங்க, என்னன்னு பார்த்துக்கிறோம்.
பைத்தியக்காரன் ஆக்குறிய ஆளாள எல்லாரும். இப்படியே பேசிட்டானே சார் எங்களை எல்லாம் சீரழிக்க. நீங்க கரெக்டா நீங்க நடந்தா நான் சார் இவ்வளவு உங்க வந்து பத்திக்கிட்டு இருக்க போறேன்.
நான் என்ன சொல்கிறேன்னா 10 நிமிஷம் பொறுமையாக இருங்கன்னு சொல்லியாச்சு.
சரிங்க சார், சரிங்க சார். நீங்க
நீங்கள் போட்ட மனுவுக்கும் இவங்க எப்படி நடந்தாலும் கேள்வி சொல்கிறேன்னு சொல்லியாச்சு. சரிங்களா? கொஞ்சம் 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அப்புறம் சொல்லாட்டா நீ கேளுங்க.
ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல
சரிங்களா? பழைய மணிக்கு வந்து
அதுதான் நான் சொன்னேன், அவர் வருவாரு. வந்தோடனே நீ கேட்டா
நீங்கள் ஒன்றும் இல்லை அண்ணா, நீங்கள் ஒரு 10 நீங்கள் 10 நிமிஷம் பொறுமையாக சொல்லியாச்சு.
ஆமா, அவர் வருவாரு, இவர் வருவாரு, என்ன
அப்படியே
தேவையெல்லாம் பேசாதீங்க.
சார் இருக்காரு கேளுங்க.
நான் சார்ட்ட பேசிக்கிறேன், நான் கேட்குறேன். இல்லை, இவங்க டிவி மனு கொடுத்தாங்க சார் கண்ணன் ரசிதாசத்தில்.
அது மேலே வந்துட்டு ஒரு
இவங்க வந்து அளந்து கொடுத்தாங்க. அதே என்னென்னு விசாரிக்கணும்னு சொல்லி கேட்குறீங்க. என்ன பார்த்து ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம், மேலே மேலே மாடியில் ஏறுங்க. போயிட்டு ஒழுங்கா நாங்கள் போயிட்டு பாருங்க.
அப்ப எனக்கு ஏன் சொத்து ஏன் இடத்த எதுக்கு நீங்க அவங்க அட்டு மட்டும் அளக்காங்க?
கை நீட்டி பேசாத, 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 கை நீட்டி பேசாத.
ஏன் டிப்பு எதுக்கு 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 அடி அடி பாப்ப நீ, நீ அடி பாப்ப நீ,
நீ ஃபர்ஸ்ட் நீ கை நீட்டி பேசாத. நீ உடச்சு பாருல. நீ
சார் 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 வேண்டாம் சார்,
நீ அடி பாப்ப நீ, நீ அடி பாப்ப நீ,
சார் சார்
வேண்டாம்.
வேண்டாம்.
நீ ஏன் சொத்தை வந்து அளந்து யாருக்கும் கல்லை போட்டு விட்டு ஆளை போட்டு குடிச்சுக்கிட்டு நீ அடிச்சுட்டா நீ அடிச்சு பாரு பாப்ப நீ.
இருங்க இரு
குடிச்சிட்டு வந்து பேசாதன்னு சொல்லிட்டேன். நான் உன்ட்ட அப்பளம் சொல்லிட்டு இருக்கேன்.
நான் குடிக்கவே மாட்டேன், எதுக்கு குடிக்க போறேன்?
கையை நீட்டாத, கையை நீட்டாத.
இரு
என்ன
பேசாதீங்க
இருங்க இருங்க.
பாரு, நீ ஏன்டா?
பார்த்து
சார். நீங்க.
உனக்கு
இருங்க, நீங்கள் என்ன போட்டு மனு பார்த்துக்கோங்க.
நீ போலீஸ் போன் பண்ணி வரட்டும், நியாயத்துக்கு அப்போ எல்லாம் பூரா கிரிமினல் பண்ணிக்கிட்டு நீங்க கிரிமினல் வேலை.
ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க, பார்த்து
உட்காருங்க
அடி பாப்ப நீ அடிச்சு நீ அடி பாப்ப நீ, நீ அடி பாப்ப நீ எப்படி நீ அடி பாப்ப நீ,
ஐயா உட்காருங்க, 10 நிமிஷம்.
உட்காருங்க.
நீ அடிக்க வாங்குத நீ
தேவையெல்லாம் பேசக்கூடாது. உட்காருங்க உட்காருங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
அடி பாப்ப நீ அடிக்கவா வரேன். நான் இப்ப போறேன், கலெக்டர் ஆஃபீஸ் போறேன். நீ பண்றதுக்கு அங்க போ, நான் கேட்போம்.
என்ன பிரச்சனை அது? கண்ணன் சித்தம் என்ன பிரச்சனை சொல்லுங்க.
அக்கா போறீங்களா? ஹலோ. ஆ அக்கா, அந்த ஆஃபீஸில். ஆ வாங்கக்கா வாங்க.
சரி சரி சரி.